வாழ்த்துக்கள். இன்றைய நாளை ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிற காரியம், உன்னுடைய புலம்பலை நிறுத்து. Stop your lamentation. புதிதாக வருஷம் பிறந்தாயிற்று, ஆண்டவர் நமக்கு வாக்கு தத்தங்களும் கொடுத்தாயிற்று. ஆனால் எல்லாம் ஒரே மாதிரியாக இருக்கிறது. அதே கணவன், அதே மனைவி, அதே பிள்ளைகள், அதே பிரச்சனைகள், அதே வேலைத்தளம், அதே பொஸ், அதே உடன் வேலைக்காரர்கள், அதே சபை, அதே பாஸ்டர், அதே சக விசுவாசிகள். இப்படியாக நாங்கள் புலம்பிக் கொண்டிருப்போம் என்று சொன்னால், இன்றைய நாளிலே ஆண்டவர் சொல்லுகிற காரியம், உன்னுடைய புலம்பலை நிறுத்து. Stop your lamentation. எண்ணாகமம் பதிமூன்றாம் அதிகாரத்தில் நாங்கள் ஒரு காரியத்தை பார்க்கிறோம். மோசேயை நோக்கி ஆண்டவர் சொல்கிறார், நாங்கள் சுதந்திரிக்க போகிற தேசத்தை சுற்றி பார்ப்பதற்கு ஒவ்வொரு கோத்திரத்திலிருந்து ஒவ்வொருவராக ஒரு தலைவரை தெரிந்து நீ அனுப்ப வேண்டும் என்று சொல்கிறார். அங்க பன்னிரண்டு கோத்திரமும் அவர்களுக்கு அவர்களுக்கு சென்ற அந்த தலைவர்களுடைய பேரும் அங்கே போடப்பட்டிருக்கு. ரெண்டு பேர் நமக்கு முக்கியமானவர்கள். எட்டாம் வசனம் இப்படியாக சொல்கிறது, எப்ராயிம் கோத்திரத்தில் நூனின் குமாரனாக ஓசேயா. ஆறாம் வசனம், ஜூதா கோத்திரத்தில் எப்புன்னேயின் குமாரனாகிய காலேப். அந்த யோசுவாவுக்கு, அந்த ஓசேயாவுக்கு மோசே பிற்பாடு யோசுவா என்று பேர் வைத்திருந்தார். அவர்கள் சுற்றி பார்க்க போனார்கள். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது அவர்கள் எப்படியாக சுற்றி பார்த்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இருபத்தி ரெண்டாம் வசனம் எப்படியாக சொல்கிறது, தெற்கேயும் சென்று எப்ரோன் மட்டும் போனார்கள். அங்கே ஏனாக்கின் மூன்று குமாரரை கண்டார்கள். ஏனாக் என்பவன் ராட்சதனாக இருந்தான். அவருடைய ராட்சதர் பிள்ளைகள் மூன்று பேரை அவர்கள் கண்டார்கள். இருபத்தி மூன்றாம் வசனம், பின்பு அவர்கள் எஸ்கோல் பள்ளத்தாக்கு மட்டும் போய் அங்கே ஒரே குலையுள்ள ஒரு திராட்சை கொடியை அறுத்தார்கள். அதை ஒரு தடியிலே இரண்டு பேர் கட்டி தூக்கி கொண்டு வந்தார்கள். மாதாளம் பழங்களிலும் அத்தி பழங்களிலும் சிலவற்றை கொண்டு வந்தார்கள். அவர்கள் சுற்றி பார்த்து ஆண்டவர் சொன்னபடியே அந்த தேசம் இருந்ததை கண்டார்கள். எனக்கு பிரியமானவர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டவர் உங்களுக்கு என்ன வாக்கு தத்தம் கொடுத்திருக்கிறார், அதை அவர் நிச்சயமாக நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். ஆகையால் உன்னுடைய புலம்பலை நீ நிறுத்து. Stop your lamentation. ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதை அவர் செய்ய வல்லவராயிருக்கிறார். அதே பிரச்சனைகள், அதே பாடுகள், இன்னும் வருஷம் பிறந்தாயிற்று அப்படியே இருக்கிறது என்று நீங்கள் புலம்புவதை நிறுத்திவிட்டு ஆண்டவர் என்ன சொன்னார், அவர்களுக்கு சொன்னது போல உங்களை பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பேன், நான் கொடுக்க போகிற தேசம் உங்களுக்கு மகா நல்ல தேசம் என்று ஆண்டவர் சொன்னது போல அதை அவர்கள் கண்டார்கள். அந்த திராட்சை செடி கொடியுடைய பழத்தை கண்டார்கள். அவ்வளவு ஆசீர்வாதமான விளைச்சலை கொடுக்கிற நிலமாக இருந்தது. அது மட்டுமல்ல, அவர்கள் அங்கே ராட்சதர்களையும் கண்டார்கள். நீங்களும் நாங்களும் இப்படியாக பார்க்க வேண்டும். எங்களுடைய இருபது இருபத்தாறு கண்களை மூடிக்கொள்ளுங்கள். நாங்கள் ஒவ்வொரு மாதங்களூடாக என்னுடைய ஜனவரி, என்னுடைய பிப்ரவரி, என்னுடைய மார்ச், ஏப்ரல், மே, June, July, August, September, October, November, December, ஒவ்வொரு நாட்களும் நாங்கள் இருபது இருபத்தாறை சுற்றி பார்த்து எனக்கு ஆண்டவர் கொடுத்த இருபது இருபத்தாறு மிகவும் ஒரு ஆசீர்வாதமான ஆண்டு என்று நாங்கள் அறிக்கை செய்ய வேண்டும். எப்படியாக ஆண்டவர் சொன்னது போல அதை அவர்கள் கண்டார்களோ, உங்களுக்கு என்ன வாக்குத்தத்தம் ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரோ அதை நிறைவேற்ற அவர் வல்லவராயிருக்கிறார். அவர்கள் கண்டது போல, அந்த ராட்சதர்களை கண்டது போல நம்முடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் அப்படியே தான் இருக்கும். வேதம் நமக்கு ஒருபோதும் நம்முடைய வாழ்க்கையிலே பிரச்சனை இராதென்று வாக்கு கொடுக்கவில்லை. ஆனால் அதை மேற்கொள்வதற்குரிய வல்லமையையும் கிருபையையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே, அவருடைய இரத்தத்தினாலே, அவருடைய அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய அந்த வல்லமையை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த பத்து பேரும் அங்கே வந்து துர்செய்தியை பரப்பினார்கள். அவர்கள் அந்த ஆசீர்வாதமான நிலத்தை கண்டார்கள், அதோடு கூட அந்த பிரச்சனையையும் பார்த்தார்கள். எனக்கு பிரியமானவர்களே, அந்த பிரச்சனையை பார்ப்பதை நிறுத்தி விடுங்கள். அந்த பிரச்சனைக்கு மேலாக நாங்கள் ஜெயம் பெற்றவர்களாக ஆண்டவர் இந்த இருபத்தாறு இருபது இருபது இருபத்தாறு உங்களை ஆசீர்வாதமாக வழி நடத்துவார். நீங்கள் சொல்ல வேண்டியது என்னவென்று சொன்னால், யோசேப்பும் கா காலேப்பும் யோசுவாவும் சொன்னது போல எண்ணாகமம் பதினாலு ஏழு இப்படியாக சொல்லுகிறது. இஸ்ரவேல் புத்திரரின் சமஸ்த சபையையும் நோக்கி யோசுவாவும் காலேப்பும் இப்படியாக சொல்லுகிறார்கள், நாங்கள் போய் சுற்றி பார்த்து சோதித்த தேசம் மகா நல்ல தேசம். நாங்கள் இப்பொழுது உங்களுடைய ஜனவரி தொடக்கம் டிசம்பர் வரை போய் பார்த்தோம், ஒவ்வொரு நாட்களும் போய் பார்த்தோம். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் சொல்றார்கள், Ex it is exceedingly good land. நாங்கள் சொல்ல வேண்டியது என்னவென்று சொன்னால், என்னுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு is exceedingly good year. அவர்கள் சொன்னது போல நாங்கள் சொல்ல வேண்டியது, என்னுடைய இருபது இருபத்தி ஆறு ராட்சதர்கள் இருக்கிறார்கள் தான், ஆனால் கர்த்தர் எனக்கு கொடுத்த வாக்கு தத்தம் அவர் சொன்னது போல அதை நிறைவேற்றவர் வல்லவராயிருக்கிறார். ராட்சதர்களை மேற்கொள்ளக்கூடிய வல்லமை, பிரச்சனைகளை மேற்கொள்ளக்கூடிய வல்லமை எனக்கு கொடுத்திருக்கிறார். எல்லாம் அது இருக்கிறது போல தோன்றினாலும், என்னுடைய பிரச்சனைகள் அப்படியே இருந்தாலும், என்னுடைய பாடுகள் இருந்தாலும், இந்த இருபது இருபத்தி ஆறுல எல்லாவற்றையும் மேற்கொள்ளக்கூடிய வல்லமையை எனக்கு அவர் கொடுப்பார். அவர்கள் சொன்னது போல கர்த்தர் நமக்கு கொடுத்த தேசம் மகா நல்ல தேசம் என்று சொன்னது போல கர்த்தர் நமக்கு கொடுத்த இருபது இருபத்தாறு மிகவும் நல்ல ஆண்டு, மகா நல்ல ஆண்டு என்று நீங்கள் அறிக்கை செய்ய வேண்டும். அது மட்டுமில்லை, அவர்கள் தொடர்ந்தபடியாக சொல்லுகிறார்கள், அவர்களுக்கு கர்த்தர் நம்மோட இருக்கிறார். ஒன்பதாம் வசனம், கர்த்தர் நம்மோட இருக்கிறார், அவர்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை என்று அவர்கள் பாசிட்டிவாக அங்கே பேசினதை பார்க்க முடிகிறது. எனக்கு பிரியமானவர்களே, நாங்களும் செய்ய வேண்டிய காரியம் இதுதான். கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த ஆண்டு மிகவும் ஆசீர்வாதமான ஆண்டு என்று நீங்கள் பேச வேண்டும். உங்களுடைய பிரச்சனைகளை பார்க்காதீர்கள், அந்த ராட்சதர்களை பார்க்காதீர்கள், உங்களுடைய பிரச்சனைகளை பார்க்காதீர்கள், உங்களுடைய பாடுகளை பார்த்தா பார்க்காதீர்கள். அதே காரியங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்தது போலத்தான் இருக்கிறது என்று அதை பார்க்காதீர்கள்.
அதற்கு மேலாக உங்களுடைய வாக்கு தத்தத்தை நீங்கள் அறிக்கை செய்யுங்கள். அவர்கள் எப்படியாக அந்த எஸ்கோல் பள்ளத்தாக்கில் இந்த தேசத்துடைய விளைச்சலை கண்டார்களோ, அது உண்மையாகவே ஆசீர்வாதமான ஆண்டு தேசம் என்று அவர்கள் கண்டார்களோ, அதே போல நீங்களும் இந்த வருஷம் மிகவும் ஒரு ஆசீர்வாதமான ஆண்டு, கர்த்தர் கொடுத்த வாக்கு தத்தத்தின் படியே என்னை வழி நடத்தினார் என்று சொல்லத்தக்கதாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது, நீங்கள் சரியாக பேச வேண்டும், சரியாக அறிக்கை செய்ய வேண்டும். அந்த பிரச்சனை இருந்தாலும் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், நாங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அவர்களை காத்து நிழல் விலகி ஓடி போயிட்டு, எனக்கு எனக்கு எதிராக இருந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகி ஓடிட்டு, எனக்கு முன்னாக இருந்த பாடுகள் எல்லாம் விலகி ஓடிட்டு, அப்படியாக நாங்கள் பேச வேண்டியவர்களாக இருக்கோம். அந்த எதிர்மறையாக பேசினவர்கள் அப்படியாக சொல்லுகிறார்கள். ராட்சதர்களை மாத்திரம் அவர்கள் பார்த்தார்கள். எங்களுடைய பார்வையில் நாங்கள் வெட்டுக்கிளிகளைப் போல இருந்தோம் என்று எப்போதுமே அவர்கள் நெகட்டிவாக பேசுகிறவர்களாக இருந்தார்கள். அதனால் ஆண்டவர் அவர்களுக்கு சொன்ன காரியம் என்ன? எண்ணாகமம் பதினாலு இருபத்தெட்டு சொல்கிறது. மோசேயை நோட்டி நோக்கி ஆண்டவர் இப்படியாக சொல்லுகிறார், நீ அவர்களோட சொல்ல வேண்டியது என்னவென்று சொன்னால், நீங்கள் என் செவி கேட்க சொன்ன பிரகாரம் நான் உங்களுக்கு செய்வேன். ஆமென். அப்படி அவர்கள் எதிர்மறையாக பேசினவர்களுக்கு ஆண்டவர் சொன்ன காரியம், என்னுடைய செவி கேட்க அவர்கள் என்ன சொன்னார்களோ அதன்படி செய்வேன். நீங்கள் ஆண்டவருடைய செவி கேட்க நீங்கள் என்ன பேச போகிறீர்கள் என்றால் அதன்படி ஆண்டவர் செய்ய அவர் காத்திருக்கிறார். உங்களுடைய வார்த்தையின்படி நீங்கள் என்ன விசுவாசிக்கிறீர்களோ, என்ன அறிக்கை செய்கிறீர்களோ, அறிக்கை செய்வ இதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாங்கள் என்ன பேசுகிறோமோ அது முதலாவது நாங்கள் விசுவாசிக்க வேண்டியவர்களாக இருக்கோம். நாங்கள் விசுவாசித்து பேசும் போது ஆண்டவருடைய செவியில என்ன கேட்கிறதோ அதன்படி அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆகையால் புலம்பலை நிறுத்துங்கள். Stop your lamentation. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் என்னவென்று சொன்னால், என்னுடைய இருபது இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட ஆண்டு, மிகவும் exceedingly good year. My twenty twenty six is exceedingly good year. ஒவ்வொரு மாதமும் என்னுடைய வாழ்க்கையிலே இருபத்தி இருபத்தாறுலே ஆசீர்வதிக்கப்பட்டது. ஒவ்வொரு நாட்களும் என்னுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வதிக்கப்பட்டது. நான் சந்திக்க போகிற பிரச்சனைகள் எல்லாவற்றையும் மேற்கொள்ளக்கூடிய அதிகாரத்தையும் வல்லமையும் கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் அவர் என்னோடு கூட இருக்கிறார். ஆகையால் எதை குறித்து நான் புலம்ப போவதில்லை, எதை குறித்து நான் பயப்பட போவதில்லை. நான் என்ன பேசுகிறேனோ அதன்படி அதன்படியே செய்வதற்கு ஆண்டவர் காத்து கொண்டிருக்கிறார். ஆகிய இன்றைய நாளிலிருந்து நான் எப்போதும் பாசிட்டிவாகவே பேசுவேன். ஆண்டவர் சொன்ன வாக்கு தத்தத்தை அறிக்கை செய்வேன். பிரச்சனைகளை பார்க்க மாட்டேன், ராட்சதர்களை பார்க்க மாட்டேன், பிரச்சனைகளை பார்க்க மாட்டேன். ஆண்டவர் சொன்ன வாக்கு தத்தம் அவர்களுக்கு எப்படியாக அவர்கள் அதை கண்டார்களோ, ஆண்டவர் கொடுக்க போகிற தேசத்துடைய அந்த நன்மையை அவர்கள் எப்படி கண்டார்களோ அதே போல நானும் காணுவேன். எப்படியாக இஸ்ரவேலின் தேவன் என்னுடைய தேவனாய் இருக்கிறார், அவர்களுக்கு செய்தவர் எனக்கும் செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆகையால் நான் இன்றைய நாள் இந்த புலம்பலை நிறுத்திவிட்டு நான் பாசிட்டிவாக பேசுவேன். என்னுடைய இருபது இருபத்தாறு ஆசீர்வதிக்கப்பட்டது என்று சொல்லுவேன். ஒவ்வொரு மாதங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டது என்று சொல்லுவேன். ஒவ்வொரு நாட்களும் ஆசீர்வதிக்கப்பட்டது என்று சொல்லுவேன். அப்பொழுது நான் பேசுகிறதை கேட்டு ஆண்டவர் நான் பேசின பிரகாரமே எனக்கு செய்ய வல்லவராயிருக்கிறார். இப்படியாக நிச்சயம் உங்களுடைய வா இருதயத்திலே வரட்டும்.
இதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் என்று சொல்லியிருக்கபடியாக நீங்கள் பேசுங்கள். ஆண்டவர் பாசிட்டிவாக பேசுங்கள், நல்ல வார்த்தைகளை பேசுங்கள், உங்களுடைய வாக்கு தத்தங்களை பேசுங்கள். அப்படியே உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆகையால் புலம்பலை.